நீங்கள் அதிகமாக என்கிட்ட கேட்குறது ஹெர்பல் ஐட்டம் தான் கேட்குறீங்க. அதில் வந்து இந்த silver dust எல்லாருமே கேட்குறீங்க. silver dust என்கிட்ட ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இது ரொம்ப நாளாக தேடுதலுக்கு அப்புறம் எனக்கு வந்து தருமபுரியிலேருந்து ஒருத்தவங்க அனுப்புனாங்க. அதை வந்து நான் வெயிலில் வச்சுட்டேன், காஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பூர்லேருந்து இது வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து ரொம்ப கவனமாக வச்சு அப்படியே பார்த்து பார்த்து வளர்த்துட்ருக்கேன். இது ஒரு செடி தான் இருக்குது. இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகட்டும் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். நம்மளோட லிஸ்ட்டில் வந்து இன்னும் நிறைய இருக்குது. விக்ஸ் துளசி, அதுக்கப்புறம் ஸ்வீட் துளசி, பன்னீர் துளசின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. எல்லாமே ஹெர்பல் ஐட்டமாக தேடிட்டுருக்கேன், கிடைக்கல. கிடைச்சதுக்கப்புறம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் மருகும் கேட்குறீங்க. மருகில் இந்த ஒரு குச்சி மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதில் வேணால் கட்டிங்ஸ் எடுக்கலாம். மற்றது எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. அதனால் கட்டிங்ஸ் எடுத்தாலும் வளராது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். கட்டிங்ஸ் எடுத்தால் கண்டிப்பாக அனுப்புகிறேன். அப்படி இல்லைன்னு உங்கள் பக்கத்தில் இருக்க ஏதாவது நர்சரியில் வந்து கேட்டு பாருங்கள். இதில் இருக்க ஏதாவது ஒரு செடிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். நிறைய நர்சரியில் வந்து தவனம், மருகு, மறிக்கொழுந்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டு பாருங்கள். இலை பிரண்டையும் கொஞ்சமாக தான் இருக்குது. நிறையா வந்தோடனே தர்றேன்.